ஊட்டி என்பது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டி மைய பகுதி வந்து ரேஸ் கோர்ஸ். இந்த ரேஸ் கோர்ஸ் வந்து ஒரு மிக வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்று. 1842 அந்த வருடங்களில் வந்து துவக்கப்பட்ட ஒன்று. முதல்ல வந்து காந்தல் பகுதியில் தான் துவக்கியிருக்காங்க, அதாவது ஹர்டில் ரேஸ்ன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியிலே ரைஃபிள் ரேஸ் அந்த மாதிரிலாம் பண்ணி, அதுக்கப்புறம் டர்ஃப் ரேசிங் வந்து இந்த இடத்துல, இது பேர் ஓபாட் பார்க் ஏரியான்றது ரேஸ் கோர்ஸ். 52 ஏக்கர். இந்த ரேஸ் கோர்ஸ் வந்து எப்படின்னா ரொம்ப அழகான விஷயம். சீசன், ஊட்டி சீசன் வந்து ரேஸ். அந்த குதிரைகளை பார்க்க வந்து ரொம்ப அழகாக நம்மலாம் கூட போயிருக்கோம், சின்ன வயசுலேருந்து போயிருக்கோம். அந்த குதிரைகள் ஓடுவது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஜாக்கிங்கில் பார்க்கறதுலாம் ரொம்ப அழகாகவே இருக்கும். ஆனால் ஒரு பெரிய ஒரு பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் வந்து எப்படியெல்லாம் அவர்கள் கையில் இருந்தது அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப்ன்றது. அரசு கூட எடுத்து நடத்தினார்கள் கலைஞர் பீரியட்ல. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ என்ன ஆயிருக்குன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல், ரேஸ் கோர்ஸை வந்து உயர் நீதிமன்றம் வந்து இம்மீடியட்டா அதை அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த இடத்தை. அந்த இடத்துக்கு வந்து 822 கோடி வாடகை பாக்கி என்ற மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் நமக்கு வந்து இப்போ ரேஸ் கோர்ஸ் வந்து நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சீல் பண்ணிட்டாங்க. இதை சீல் பண்ணாங்கன்னா 52 ஏக்கர் அந்த நிலத்தை என்ன செய்ய போறாங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் பணம் படைத்தவர்கள் அந்த ரேஸ் கோர்ஸை காப்பாற்ற முடியவில்லையே. ஏன்னா நீங்களும் நானும் உள்ளவே போக முடியாது. ரேஸ் கோர்ஸ் உள்ள போகலாம், விளையாடுறதுக்கு போகலாம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இழந்து தொலைத்தவர்கள் அந்த ரேஸ் கோர்ஸ்ல உண்டு. எத்தனையோ உயிர்கள் கூட போயிருக்கலாம் அந்த ரேஸ் கோர்ஸ்னால. அப்படிப்பட்ட இடம். இதுல முக்கியமான சிவாஜி கணேசன், நம்பியாறு, நம்ம எம்ஜி ராமச்சந்திரன், சரோஜா தேவி போன்ற பழம்பெரும் நடிகைகள் வந்தக்கூடிய இடம். அது இல்லாம ஊட்டியில் இருக்க முக்கிய போலீஸ் அதிகாரிகள் ரேஸ் நடக்கும்போது அங்கதான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிரெஸ்டீஜ். அதுல ரேஸ் கோர்ஸ் இருக்கக்கூடிய பலவங்க சூட்டு டையெல்லாம் கட்டிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் பேசுறதே வந்து ரொம்ப சற்று எத்தனிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பெரிய ஆளுங்க பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு இருந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் வந்து 822 கோடி பாக்கி வச்சிருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அது தோட்டக்கலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தோட்டக்கலைத்துறையிடம் ஒப்படைச்சா என்ன பண்ண போறாங்க? ஏற்கனவே முன்னாள் மாவட்ட ஆட்சியத்துல லீனா நாயர் இருக்கும்போது ஒரு பெரிய ஜாப்பனீஸ் கார்டன் உருவாச்சு ரேஸ் கோர்ஸ் உள்ள. அது வந்து என்னது போன்சை கார்டன் சொல்லி, அது இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் தோட்டக்கலைத்துறை மூலியமா தான் ஆனதுன்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது தோட்டக்கலைத்துறை சரியான ஒரு அழகான கார்டன் ஏதாவது இல்லை ஈகோ பார்க் வந்து துவக்கி சரியாக செய்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் horticulture officers mister Kailasam, mister Murugan, mister Mani இவங்கெல்லாம் இல்லை. அவங்க கிரியேட் பண்ணதான் ஊட்டி கார்டன்ல பாதி மெக்க இவரோட வாரிசுங்கன்னு கூட சொல்லலாம். அவங்கெல்லாம் அவ்வளவு சிறப்பாக பண்ணாங்க. அதே மாதிரி ராதாகிருஷ்ணன்ற ஒரு ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர் இப்போ அவர் இங்க இல்லை. அந்த மாதிரி நபர்களை கூட்டிட்டு வந்து இதை செஞ்சா 100% சாத்தியக்கூறாக அமையலாம். ஆனால் இப்ப இருக்க பொட்டானிக்கல் கார்டனே நமக்கு தெரியும் எவ்வளவு பெரிய கேள்விக்குறியில இருக்குன்னு பல விஷயங்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஈகோ பார்க்கு ரேஸ் கோர்ஸ்ல ஆரம்பித்தால் சரியாக இருக்குமா? அப்படி இருந்துச்சுன்னா தயவு செய்து லண்டன் போய் பாருங்க. லண்டன் கியூ கார்டன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. லண்டன்ல பல கார்டன்களை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்க துவக்குங்க. அப்போ சரியானதாக அமையும். இல்லை அதை மிஸ்யூஸ் பண்ணி கட்டிடங்கள்லாம் போட்டா மிகவும் மோசமாக அமையும். எக்காரணத்தை கொண்டு எந்த கட்டிடங்களும் அங்கே வரக்கூடாது. ப்ராப்பர் ஈகோ பார்க்காக வர வேண்டும். ஆனால் மெட்ராஸ் ரேஸ் கிளப் குதிரைகள் அழகாக ஓடின இடம் கனவாகி போய்விட்டது என்ற வருத்தமும் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது.